வரும். இன்னைக்கு நிறைய குழந்தைகள் வந்து பைத்தியமாக இருக்கிறது வந்து நூடுல்ஸ் சாப்பிட்றது பற்றி. எந்த சாப்பாடு கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லக்கூடிய குழந்தைகள் நூடுல்ஸ்னால் உடனடியாக கையை தூக்கிட்டு எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும். இந்த நூடுல்ஸ் மேலே ஒரு அலாதி பிரியம் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே நிறைய பேருக்கு அது மேலே ஒரு அலாதி பிரியம் இருக்குது. நம்மளுடைய தாத்தா பாட்டியோ அப்பத்தாவோ யாருமே நூடுல்ஸை பார்த்ததில்லை. ஆனால் நம்ம குழந்தைகளுக்கு எப்படி இது மேலே ஒரு பிரியம் அலாதி வந்தது அப்படின்னா, அதை பற்றி அந்த குழந்தைகள் பார்க்கக்கூடிய விஷயங்கள், அது விளம்பரங்கள் மூலமாக அதற்கு காதுக்குள் போகக்கூடிய பல்வேறு விஷயங்கள், அதன் மனதுள் ஏற்படும் அதை பார்த்து ஏற்படக்கூடிய பரவசங்கள் வந்து குழந்தை வந்து அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய உணவு என்று நினைத்து தான் அதை வந்து முதல்ல சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பல்வேறு சந்தையில் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு நூடுல்ஸ் வந்து அதில் சேர்க்கக்கூடிய ரசாயனங்கள், அது சேர்க்கக்கூடிய பொருட்கள், இதை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் நமக்கு இருக்கணும். பொதுவாக.